வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. பிரியங்கா காந்த காந்தி போட்ட பதிவு வந்து எல்லாராலும் கவனிக்கப்படக்கூடிய பதிவாக மாதிரி இருக்குது. குறிப்பாக இப்போ ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சோனியா காந்தி இவங்களில் வந்து எப்பயாவது பதிவு போடுறது பிரியங்கா காந்தி. அதனால் அவர்கள் போட்ட பதிவு என்ன அப்படின்னு மக்கள் பார்ப்ப பார்ப்பாங்க. ஏற்கனவே பிரியங்கா காந்தியுடைய பழைய பேச்சுக்கள், அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரியங்கா காந்தி இந்த பதிவை போட்டுட்டு இருக்கும் போதே இன்னொரு பக்கம் டி கே சிவகுமார், கர்நாடகா துணை முதல்வர், அவருக்கு வந்து ஐடி சம்மன் கொடுத்துருக்காங்க. ஐடி சம்மன் கொடுத்ததில் வியப்பில்லை. ஏற்கனவே காங்கிரஸுடைய அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி அதுக்கு ஆயிரத்தி எழுநூறுவா ஃபைன், ஆயிரத்தி எழுநூறு கோடி ஃபைன் போட்டாச்சு. டி கே சிவகுமார், கமல்நாத் இந்த மாதிரி சில பேர் தான் செலவு பண்ணுறவங்க. அவங்களையும் லாக் பண்ணிட்டாங்கன்னா முடிஞ்சதில்லை கதை. அதனால தான் டி கே சிவகுமாருக்கு ஐடி சம்மன். அவர் சொல்லிட்டார், இதெல்லாம் நான் பார்த்துட்டேன், பார்த்துக்கலான்னு. நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் விசாரித்தோம், கர்நாடகாவில் எல்லாம் பணம்லாம் போயிடுச்சு சாருங்கிறாங்க. டி கே சிவகுமாருக்கு இந்த பணம் என்னென்ன பண்ணுங்கிறதெல்லாம் தெரியும், ரொம்ப தெளிவான அளவு. அதனால் எல்லா ஊருக்கும் என்னென்ன பண்ணணுமோ எல்லா இடத்துக்கும் பணம் போயிடுச்சு. இனிமேல் அவங்க ஐடி ரைடு விட்டாங்கன்னா ரைடு விடாதன்னு அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரியங்கா காந்தி போட்ட பதிவு, ஏற்கனவே அந்த தேர்தல் பத்திரத்தில் பத்தாயிரம் கோடி ரூபாயை மாற்றாமல் வச்சுருக்காங்க பிஜேபி. அது ஒரு பெரிய இஷ்யூ ஓடிட்டுருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிரியங்கா காந்தி இந்த அலைக்கற்றை ஸ்பெக்ட்ரம் விஷயத்தில் பெட்டிங், அதாவது வந்து யார் அதிக பணம் கொடுக்குறாங்களோ அவர்களுக்கு அந்த டெண்டரை கொடுப்பாங்க, அதான் முறை. ஆனால் நூற்றி நாற்பத்தி மூணு எம்பிக்கள் இல்லாத போது, அந்த எம்பிக்கள்லாம் வெளிநடப்பு பண்ணாங்கல்ல எதிர்கட்சி, அந்த டைமில் நிறைய பில்லை பாஸ் பண்ணாங்க மத்திய அரசு. அதில் குறிப்பாக இந்த டெலிகாம் பில், இந்த டெலிகாம் பில்லை வந்து விவாதத்திலேயே வைக்காமல் அவசர அவசரமாக இதை வந்து அப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் என்ன? அப்போ அது பெருசாக கவனிக்கத்தக்கலை. என்ன விஷயம்? பிஜேபி ஒரு கம்பெனிக்கு அது பெட்டிங் இல்லை, அதிக யார் வந்து அதிக பணம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு இல்லை, இவங்களே ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்துட்டாங்க. அந்த நிறுவனத்தின் மூலமாக பிஜேபி ஆதாயம் பெற்றதுங்கிறது இப்போ வந்த தகவல். அதாவது அந்த ஃபண்டு தேர்தல் பத்திரத்தில் பார்த்தீங்கன்னா அலைக்கற்றையில் எந்த நிறுவனம் பலம் நடந்ததோ அந்த நிறுவனம் பிஜேபிக்கு பெரிய அளவுக்கு பணம் கொடுத்துருக்காங்க. அப்போ இயற்கையிலே எழக்கூடிய சந்தேகம் தான், பாருங்கள் நாங்கள் சொன்னோம் கேட்கல, இதில் பல ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு நடந்திருக்கு. எப்படி வந்து இந்த டூ ஜி கேஸை வச்சுக்கிட்டு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடின்னு சொன்னாங்களோ அதே போல் இந்த அலைக்கற்றை விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு தவறு நடந்திருக்கிறது, இதை வந்து கவனிக்கணும் அப்படின்ட்டு பிரியங்காந்தி ஒரு பதிவு போடுறாங்க. இப்போ அநேகமாக பிரியங்காந்தி மேலே அந்த அவமதிப்பு வழக்கு, ஏன்னா வந்து பாலிசி டிசிஷன் வந்து மத்திய அரசு எடுக்குது. பாலிசி டிசிஷன் எடுத்த பிரகாரம் எடுத்த உடனே நாங்கள் நல்லா இப்போ அதாவது பிஜேபி நல்லா ஆட்சி பண்ணுதுங்கிறதுக்காக ஒரு டெலிகாம் நிறுவனம் வந்து எங்களுக்கு பணம் கொடுக்குறாங்க, நாங்கள் கொடுத்ததுனால தான் அவங்க கொடுக்குறாங்கன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு இப்போ வந்து ஒரு மிக மிக முக்கியமானவர். செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் போக போகிறாராம். உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுறாங்க. அரசாங்கத்துடைய நற்பெயரை பிரியங்கா காந்தி எடுக்க எடுக்கிறாங்க. ஏன்னா அவங்களையும் பிரச்சாரத்துக்கு வரக்கூடாது, இல்லை தேர்தல் ஆணையத்தில் கா இது கொடுப்பாங்க, மனு கொடுப்பாங்க. இந்த மாதிரி அவதூறு கருத்துக்களை எல்லாம் சொல்கிறாங்க. அதாவது பிரதமர் மீதும் பிஜேபி மீதும் அவதூறான கருத்துக்களை பிரியங்கா காந்தி சொல்கிறாங்க. அதனால் இவர்களை வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகக்கூடாதுங்கிற மாதிரியாக விஷயங்கள் பண்ணுவாங்க. ஏற்கனவே கெஜ்ரிவாலை போடாமல் பண்ணியாச்சு, இப்போ இவங்களுக்கு அதையும் தாண்டி அவங்க இன்னொரு வார்த்தை சொல்கிறாங்க. பிரியங்கா காந்தி ஏற்கனவே, அதாவது ஒரு சட்டமன்ற உறுப்பினர் இல்லை நாடாளுமன்ற உறுப்பினர், குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் மகிமா மைத்தா கேஸில் என்ன சொன்னாங்க, நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருத்தர்கிட்ட பணம் வாங்கிக்கிட்டு உள்ளே போய் ஒரு கேள்வியை கேட்டால் அது சட்டவிரோதம், தவறுன்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது. உடனே அதுக்கு பிரதமர் ரியாக்ட் பண்ணுறாரு, சூப்பர் அப்படின்ட்டு. அதாவது நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல இதை. ஆனால் உச்சநீதிமன்றம் எஸ்பிஐ பாண்ட் விஷயத்தில் ஆகட்டும், தேர்தல் ஆணையர்கள் நடைமுறை ஆகட்டும், இந்த விஷயத்தில் கருத்து சொன்னதுக்கு பிரதமர் அமைதியாக இருக்கார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நீதித்துறையை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுற வேலையில் பிரதமர் ஈடுபட்டு இருக்காரு. அந்த இயக்குனர் தேர்தல் ஆணையரை நியமிக்கக்கூடிய இடத்துல இருந்து உச்சநீதிமன்ற தலைமை நீதியரசர் அழகாக எடுத்தது மோடி அவர்களுடைய வேலை. அதுவும் இல்லாமல் அது கோர்ட்டில் இருக்குது. கோர்ட்டு வந்து பிரச்சனையில் இருக்கும் போதே இவர் அந்த பார்லிமெண்ட்டில் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து இப்போ அவர் சொன்ன ஆள் ரெண்டு பேரை நியமிக்கிறார். இதே போல் டெல்லியில் என்ன பண்ணுறாங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை வந்து ஆளுநரே நியமிக்கலாம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மோடி கொண்டு வந்தாங்க. அது எல்லாரும் எதிர்த்தாங்க. ஆனால் என்ன சிக்கலாகி போச்சு, இப்போ அவர் கொண்டு வந்த சட்டம் அவருக்கே வினையாக போச்சு. நீதிமன்றத்தில் போகும்போது என்ன கேட்குறாங்க, ஏன்பா துணைநிலை ஆளுநருக்கு தான் நிறையா உரிமை உண்டு, எது கெஜ்ரிவாலை தாண்டி. ஏன்னா கெஜ்ரிவாலை வந்து நீங்கள் சிறையிலிருந்து எப்படி அரசாட்சி பண்ணணும்னு கேட்குறீங்க. இது ஒரு மாநிலமாக இருந்தாலும் பரவாயில்ல, துணைநிலை ஆளுநர் தான் எல்லாத்தையும் பண்ணுறார். ஐஏஎஸ் ஐபிஎஸ் கண்ட்ரோல் எல்லாமே அவர் தான். இது காவல்துறை முழுக்க உள்துறை அமைச்சரகம். எதுக்கு அவர் சிறையிலிருந்து பண்ணால் என்ன தப்புன்னு கேட்டுச்சுல்ல. அதாவது இவங்க எதிர்பார்க்காம ஒரு சட்டம் போட்டு அதை கெஜ்ரிவாலுக்கு சாதகமாக போயிடுச்சு. இப்போ பிரியங்கா காந்தியுடைய இந்த பதிவு இந்தியா முழுக்க இப்போ விவாதிப்போம், நம்ம நம்ம நம்மளாம் பேசுகிறோம்ல, என்னங்க ஸ்கேம் திடீர்னு ஏங்க இந்த ஸ்கேம் எடுக்கிறாங்க, இவ்வளோ நாள் இல்லாமல் டெலிகாம் ஸ்கேம் எடுக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, அந்த பத்திரம்லாம் வந்தது இல்லை, ஆமாம், அதில் பெருமளவுக்கு பணம் இந்த டெலிகாம் கொடுத்துருக்காங்க. அப்போ ஏற்கனவே டூ, அதாவது காங்கிரஸ் ஆட்சியில் டூ ஜி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கோடி, பிஜேபி ஆட்சியில் அதே ஜி, இதில் எத்தனை கோடி? இது இது தப்புன்னா இதுவும் தப்பு. அப்போ நீ வந்து இன்னொருத்தரை ஊழல்னு கை காட்டினா உங்கள் நாலு கை நாலு விரல் உங்களை கை காட்டுங்கிற மாதிரியான பதிவு. இப்படி பிரியங்கா காந்தியுடைய இந்த பதிவுக்கு பின்னால் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது. தொடர்ச்சியாக ராகுல் காந்தி அந்த ஓபிசி விஷயத்தை கையில் எடுக்கிறாரு. இன்னும் குறிப்பாக நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் இதை கையில் எடுக்கிறாரு. ஒவ்வொரு இஷ்யூ இந்தியா முழுக்க நாங்கள் வந்தால் கேரண்டி கொடுக்குறேன்னு சொல்லிட்டார். அப்போ கேரண்டி வளர்ச்சி பாதை இதை நோக்கி காங்கிரஸில் பேசிகிட்டு இருக்கும்போது மல்லிகார்ஜுன கார்கே இருபத்தைந்து அம்சம் எங்ககிட்ட இருக்குது அப்படின்னு அவர் ஒரு எக்ஸ் தளத்தில் போடும்போது பிரியங்கா காந்தி இந்த பதிவை போட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா, ஒரே நேரத்தில் நாங்கள் வளர்ச்சி திட்டங்களை செய்கிறோம்னு காங்கிரஸ் அறிவிக்குது, இன்னொரு பக்கம் மோடி அவர்கள் மோசமான ஆட்சி நடத்துகிறார், நிறைய இதில் கொள்ளடிச்சிட்டாருன்னு பிரியங்கா காந்தி ஒரு பதிவை போடுறாங்க. அதனால் நமக்கு தெரிஞ்சு காங்கிரஸ் அருமையாக மு இப்போ அந்த முப்பத்தொன்னாம் தேதி நாளைக்கு கூட்டம் கடுமையாக இருக்குங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இந்த ஒவ்வொரு ஊழலும், இந்த சிஏஜி ஊழலாகட்டும், இந்த பத்தாயிரம் கோடி இந்த ஃபண்டு ஊழலாகட்டும், இப்போ நம்ம டெலிகாம், இந்த விஷயங்கள்லாம் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கண்டிப்பாக போய் எடுபடும். ஏன்னா ஒரு விஷயம்னா பரவாயில்ல, இது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குதே அப்படிங்கும்போது இது வந்து பிரியங்கா காந்தி நல்லமும். இதில் என்ன ஒரு விஷயம்னா, ஏற்கனவே பிரியங்கா காந்தி வந்து நிற்பாங்களா, அவங்க வந்து பிரச்சாரத்துக்கு வர மாட்டாங்கலாம் சொல்லிட்டு இருக்கும்போது ஆக்டிவாக இருக்கிறேன் அப்படின்னு, ஏன்னா கொஞ்ச நாளைக்கு இந்த நியாய யாத்திரைக்கு அப்புறம் அவங்க வரல, இப்போ மறுபடியும் ஃபார்முக்கு வந்துட்டாங்க. அநேகமாக வந்து அவங்க பிரச்சார பயணமே வெளியிட போகிறாங்க பொழுது அது ஒரு பெரிய பிரச்சார பயணமாக இருக்கும். ஏற்கனவே அவங்க வந்து ராஜஸ்தான் ஜெய்ப்பூரில் பேசுனது பெரிய வைரலாச்சு அந்த வீடியோ. எங்கள் அம்மாவையும் எங்கள் அப்பாவையும் நீங்கள் ரொம்ப கேவலமாக பேசுறீங்க, நாங்கள் வந்து உங்களை திட்டினதா எங்கள் சகோதரர் வந்து உங்களை மோடி இழிவுபடுத்துறதா சொல்கிறீங்கன்னு என்ன நீங்கள் அரெஸ்ட் பண்ணி பாருங்கன்னு அவங்க இறங்கி பேசுகிறதெல்லாம் பார்த்து அந்த வீடியோ அது வேறு வைரல் ஆகிட்டு இருக்குது. அதனால் பிரியங்காவுடைய பதிவு ஆயிரம் கேள்விகளே இன்றைக்கி பிஜேபியில் இருக்குது. ஒரு பக்கம் ராகுல் காந்தி சோனியா காந்தி பிரச்சனைன்னு பார்த்தா பிரியங்காவும் கிளம்பிட்டாங்க. அவங்கள எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது என்ன ஒன்று அவங்க சொல்கிற மாதிரி எலெக்ஷன் கமிஷனில் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அது கம்ப்ளைண்ட் கொடுத்தா அவங்களுக்கு நல்லது தான். அது கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு தான் பேசுகிறாங்கன்னு நினைக்கிறோம். பேசி பார்த்துருவோம். இந்த தடவை விட்டா இப்போ விட்டா எப்பயும் இல்லைன்னா பி காங்கிரஸுக்கு தெரியும். திடீர்னு பார்த்தீங்கன்னா டி கே சிவகுமாருக்கு சம்மன். என்னங்க டி கே சிவகுமாருக்கு இல்லை இல்லை காலையில் முதல்ல பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவாலோட அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மினிஸ்டருக்கு சம்மன் நாலு மணி நேரமாக விசாரிக்கிறாங்க. என்னென்னா கோவாவில் மதுபான கொள்கையில் ப பிடி அந்த பணம் வந்து கோவா எலெக்ஷனில் ப செலவு பண்ணாங்க, கோவா இன்சார்ஜாக நீங்கள் இருந்திருக்கீங்க, உங்களுக்கு தெரியாமல் அதை பண்ண முடியாதுன்னு அஞ்சு மணி நேரம் அவருக்கு வந்து இடி. அப்போ கெஜ்ரிவாலை உள்ளே வச்சுட்டாங்க. இந்த பக்கம் ஒரு விஷயம் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்கும்போது ஒன்றும் இல்லைங்க, சும்மா சின்ன அதாவது சொல்லவே கஷ்டமாகுது. கெஜ்ரிவால் அவர்களுடைய மனைவியை ஹேமந்த் சோரனுடைய மனைவி பார்க்குறாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்று ஹேமந்த் சோரனுடைய மனைவி வந்து பொதுக்கூட்ட மேடையில் அழுகுறதை பார்த்துருப்பீங்க. என்ன இருந்தாலும் பழங்குடியினத்தை தலைவராக இருக்கக்கூடிய ஹேமந்த் சோரனை உள்ளே தூக்கி போட்டீங்க, அவங்க மனைவி அழுறாங்கும் போது அது பெரிய சிம்பத்தியாக அங்கே கிரியேட் ஆகிடுச்சு. போன தடவை பதினோரு சீட்டு ஜெயிச்சிங்க, மொத்தம் பதிமூணு இருக்குது. பதினொன்றில் இப்போ இவங்கெல்லாம் இதெல்லாம் இந்த சிம்பத்தி ஓட்டெலாம் பார்த்தா அவங்க ஒரு பக்கம் அழுகுறாங்க, இந்த பக்கம் கெஜ்ரிவாலுடைய மனைவி வந்து எங்கள் அவங்க அவங்க கெஜ்ரிவால் மனைவி அவங்க பசங்க எல்லாம் போய் இன்றைக்கி போய் கெஜ்ரிவாலை கோர்ட்டில் பார்க்குறாங்க, இந்த காவலில் வச்சுரு அங்கே போய் பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ஹேமந்த் சோரனுடைய மனைவி வந்து கெஜ்ரிவாலுடைய மனைவியை சந்திக்கிறாங்க. இந்த தகவல் இன்றைக்கி வந்து நேஷ்னல் மீடியாவில் நிறைய பண்ணுவாங்கல்ல, ரெண்டு பேர் கெஜ்ரிவாலோட கெஜ்ரிவால் அப்புறம் ஹேமந்த் சோரன் ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க, ரெண்டு மனைவிகளும் சந்திக்கிறாங்க. அப்படிங்கும்போது இது பார்க்கக்கூடியவங்க மத்தியில் பாருங்கள், ரெண்டு பேரையும் தூக்கி உள்ளே போட்டாங்க. ரெண்டு பேர் சொல்லும் போது இம்பேக்ட் அதிகம். இதை மறக்கடிக்கணும். அதனால் என்னென்னா அடுத்த வாரம் தான் சம்மன் கொடுக்குறதா, இன்றைக்கே சம்மன் கொடுத்து அஞ்சு மணி நேரம் விசாரணை. ஏன்னா வேலையே பார்க்கக்கூடாது. யார்? டெல்லியில் இருக்கக்கூடிய அமைச்சர். அவர் ரொம்ப வெளியே தெளிவாக சொல்லிட்டார். கேட்டாங்க, ஒரே கேள்வி தான் கேட்டாங்க, நான் தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டேன், எதுக்கும் தயாராக இருக்கேன் அப்படின்ட்டு. நாளைக்கு வேறு டோர் ஸ்டெப் கம்பெனி ஏகப்பட்ட வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பிஜேபி இந்த பத்தாயிரம் கோடி ரூபா ஃபண்டை தாண்டி இன்னைக்கு இந்தியா முழுக்க அவருக்கு பரப்புரை செய்கிறதுக்கு ஆள் இல்லை. அதான் சிக்கல். ஏன் மோடி அவர்கள் பண்ணுறார், அமித்ஷா பண்ணுறார், வேறு யார் சொல்லுங்கள்? கூட்டணியில் வேறு யார் இருக்கா? நிதிஷ்குமார். நிதிஷ்குமாருக்கு அவங்க ஊர்லேயே மரியாதை இல்லை, அவர் போய் என்ன பண்ண முடியும்? இன்னொன்று ஆத்வே ஆத்தலே ஒன்றிய அமைச்சர், அவருக்கும் சீட்டு கொடுக்கல, அவரும் டென்ஷனில் இருக்கார். ஏற்கனவே பராஸ் பாஸ்வான் அவருக்கும் சீட்டு கிடைக்கல, அவரும் டென்ஷனாக இருக்கார். அஜித் பவாரும் ஷிண்டேவையும் மகாராஷ்டிராவில் விட்டால் வெளியில் யாருக்கும் தெரியாது. முதல்ல மகாராஷ்டிராலே உங்களுக்கு செல்வாக்கு இல்லை, அவங்க யார் வச்சு பண்ணுவீங்க? அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யூபியில் அகிலேஷ் யாதவும் காங்கிரஸும் நிற்கிறாங்க. நீங்கள் யார் கூட நிற்கிறீங்க? அப்னாதல் பார்ட்டி, அப்புறம் அந்த இவர் வேறு என்னது ராஜபையா, இதெல்லாம் சின்ன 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 கட்சி. ராஜ்பபர் ராஜ்பபர் ஏன்னா இங்கே மாயாவதி வெளில வந்துட்டாங்க, அவங்க தனியாக நிற்கிறாங்க. அப்போ கூட்டணியில் ஒரு பெரிய வலிமையான தலைவர் உங்களோட யாருமே இல்லை. யாருமே இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, எல்லாருமா இருந்து அவங்க ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. புது புது ஸ்கேம் வந்துட்டுருக்கு. நீங்கள் மோடி அவர்களுடைய பலமே என்னென்னு அண்ணாமலை எல்லாம் சொல்கிறாரு, ஒரு உத்தமமான தலைவர், நியாயமான தலைவர் அப்படி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது அந்த பிம்பத்தை உடைக்கிற மாதிரி வரக்கூடிய நான் கொஞ்ச நாளாக பாருங்கள், சிஏஜி ஊழல் ஆரம்பித்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த விவசாயிகள் போராட்டத்தை ஆரம்பித்து, அந்த விவசாயிகள் போராட்டத்தில் அந்த இடு இடுபொருள் அந்த சப்ளை பண்ணுற நிறுவனத்திட்டிருந்து எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்க, கொரோனாவுக்கு மருந்து குடி மருந்து கொடுத்த கம்பெனி அதிலிருந்து எவ்வளோ பணம் வாங்கியிருக்காங்க, பாகிஸ்தான்லேருந்து வாங்கியிருக்காங்க, சீனாலேருந்து வாங்கியிருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக இன்னும் குறிப்பாக சொன்னால் ஏற்கனவே சொன்னால் மாட்டு இறைச்சி அதிகமாக ஏ ஏற்றுமதி பண்ணுறது ரெண்டு இவங்க தான். இப்படி எல்லா விஷயங்களையும் பார்க்கும்போது தொடர்ச்சியாக இப்போ இந்த விளம்பரம்லாம் பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்துச்சு சொல்கிறாங்களா, பாஞ்சு லட்சம் கொடுத்துட்டாங்களா, அதனால் மோடிக்கா கேரண்டிங்கிறது காமெடி ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ மக்கள் பாஞ்சு லட்ச ரூபா அக்கௌண்ட்டில் வரலன்னா வரல தானே, அதில் என்ன மோடி கேரண்டி தானே கொடுத்தாரு, உடனே இவங்க என்ன சொல்ல கொடுக்கலம்பாங்க. சரி ரைட், அடுத்து ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுக்குறேன், நீங்களே எவ்வளோ பேர் கொடுத்தீங்க? டேட்டா இல்லை. ஏன்னா சமீபத்தில் நடத்திய கருத்து கணிப்பின் பிறகு வேலை இழந்தவர்களை தாண்டி வேலை கொடுக்கறதில்ல, வேலை இழந்தவர்களே அதிகமாக இருக்காங்க. அப்போ மோடி அவர்கள் வந்து எப்படி வந்து மிகப்பெரிய அளவுக்கு இந்தியாவை முன்னுக்கு கொண்டு வர முடியும்? இதில் அண்ணாமலை சொல்கிறாரு, மோடி வரத்துக்கு முன்னாடி பத்தாவது இடத்துல இருந்தது இப்போ அஞ்சாவது இடத்துக்கு வந்துருச்சுன்னு. டேட்டாவே இல்லையே, டேட்டாவே இல்லாமல் எப்படி சொல்லுவீங்க? அண்ணாமலை எப்போ பேசும்போது டேட்டாவோடய பேச மாட்டார். கேட்டால் நான் படித்தவர் அப்படின்னா அவர் சொல்லுவார், அவருக்கு அவர் அவர் படித்தார் பொழுது அவர் டேட்டா. இன்னொன்று இதோட காமெடி, நிர்மலா சீதாராமன் எனக்கு காசு இல்லைன்னு சொன்னாங்க பாருங்க, இந்தியா முழுக்க வைரல் அது. நிதி அமைச்சர், இந்தியாவோட நிதி அமைச்சர் கையில் காசு இல்லையா, இதை நம்புற மாதிரி சொல்லுங்கம்மா. எப்படின்னா மோடி அவர்கள் சொல்கிற மாதிரி எனக்கு இருக்க வீடு இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்படுறேன்னா நம்ம என்ன நினச்சிக்கிறது அவங்கள பற்றிலாம்? சரி நம்மளை ரொம்ப கேனையன்னு நினச்சிக்கிறாங்க, போல ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. அதனால் இவங்க விவசாயிம்பாங்க, நான் ஏழை தாயின்மை பையன்பாங்க, தமிழ் கற்றுக்கிறதுக்கு ரொம்ப அழுகுறம்பாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக இதெல்லாம் போன தேர்தல் அவர் பேசலை. அதாவது ராகுல் காந்தியை வந்து ஒன்றும் தெரியாது, சின்ன பையன் சின்ன பையன்னு பார்த்தா இவர் தான் சிம்பத்தி வாங்கிட்டு இருக்காரு. அழுகுறாரு, நான் ஏழை தாயி பையங்கிறாரு. பாருங்க, ஒரு ஆள் வந்து நான் சாதாரண ஆள், என்ன போய் இந்த மாதிரி எல்லாரும் திட்டுறாங்களே. அதாவது சக்திங்கிறத வந்து அவர் சக்தின்னு சாதாரணமாக சொன்னதை கடவுள் அவமானப்படுத்திட்டேங்கிறாரு. இப்படி தொடர்ச்சியாக வரக்கூடிய நிலைமையில பிரியங்கா காந்தி இவங்கெல்லாம் உள்ளே வந்ததுனால களம் மாறும். குறிப்பாக டி கே சிவகுமாருக்கு சம்மன் கொடுத்தாங்களே, இதுலேருந்து ஒன்று நல்லா தெரியுது, கர்நாடகத்தில் மொத்தமாக அவுட் ஆக போகுது. ஏற்கனவே ஈஸ்வரப்பா ஒரு பக்கம் அவுட் பண்ண தெரியாது, சோபா பேசின வார்த்தைகள் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இன்னைக்கு இந்தியா கூட்டணி தொடர்ந்து அவங்க அமைதியாக இருந்தால் கூட பிஜேபியுடைய ஒவ்வொரு ஊழலாக வந்துட்டு இருக்கிறத பார்த்தா காங்கிரஸ் ஊழலே பெற்று பொழுகுதே. பிரபு பட்டேல் வந்து விமானத்தில் ஊழல் பண்ணிட்டாருன்னு காங்கிரஸை நீங்கள் சொன்னீங்க. இப்போ பிரபு பட்டேலே நீங்கள் தானே குற்றமற்றவர் சொல்லியிருக்கீங்க. அப்போ மன்மோகன் சிங் ஆட்சியில் குற்றம் இல்லை. மக்கள் பார்க்குறாங்க. இது வந்து இங்கே இங்கே தமிழ்நாட்டு வாக்காளருக்கோ கேரளா வாக்காளருக்கோ தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் மகாராஷ்டிராவில் யோசிப்பான்ல, என்னங்க அது அசோக் சவான் மேலே பிஜேபி தான் குற்றம் சாட்டினாங்க, அவர் போய் சேர்ந்துட்டாரு. இன்னொரு பக்கம் பிரபு பட்டேல் மேலே இவங்க தான் குற்றம் சாட்டினாங்க, மன்மோகன் சிங் ஆட்சியில் வந்து விமானத்தை குத்தகை விட்டதில் ஊழல்னு. இப்போ அவர் விடுவிச்சிட்டாங்க. அப்போ மன்மோகன் சிங் ஆட்சியில் நடக்கவே இல்லையா ஊழல்? அப்போ இவர் இவ்வளோ நாள் இவங்க சொல்லிட்டு இருந்தது என்ன? இதெல்லாம் யோசிப்பாங்களா யோசிக்க மாட்டாங்களா? மறுபடியும் சொல்கிறோம், அடிக்க அடிக்க அம்மி நகர்றது போல் பிஜேபியுடைய ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பிரியங்கா கொண்ட பதிவை பார்த்துட்டு இப்போ கோர்ட்டுக்கு போக தயாராகிட்டார்கள். சொல்ல முடியாது, அவருக்கும் சம்மன் கொடுக்கலாம். கொடுத்தா உண்மையிலே நல்லது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.